அதுதான் வந்து வேளாண் சுற்றுலான்னு இப்போ அக்ரி டூரிசம்னு இப்போ நம்ம தொடங்கியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நான் தொடங்கிட்டேங்க. அதாவது பள்ளி பிள்ளைகளுக்கு வருவாங்க, காலையிலேருந்து மாலை வரைக்கும் இருப்பாங்க. இந்த ப பண்ணையை பற்றிய கல்வி, அதாவது இதெல்லாம் என்ன மரம், இங்கே என்ன விளையுது, மூலிகைகள் என்ன இருக்குது, பழங்கள் என்ன இருக்குது, காய்கள் என்ன இருக்குது, வேளாண் அந்த தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் சொல்லித்தரோம். மூடாக்கு போடுறது எப்படி, விதை ஊன்றது எப்படி, களை எடுக்கிறது எப்படி, தண்ணி பாய்ச்சறது எப்படி, இதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கும் பார்வையாளருக்கும் வரவங்களுக்கும் சொல்லித்தரோம். இப்போ வந்து நிறைய பள்ளி பிள்ளைகள் வராங்க. நூறு பேர் இரநூறு பேர், ஒரு ஒரு நாள் ஒரு நானூறு பிள்ளைகளே வந்தாங்க ஒரு பண்ணு பள்ளி பள்ளியிலேருந்து. அவங்களுக்கு வந்து காலையில் அவங்க வந்த உடனே ஒரு இது கொடுக்குறோம், welcome ட்ரிங்க்னு சொல்லுவாங்கள்ல, இளநீரோ பழச்சாறுகளோ அது மாதிரி தரோம். அப்புறம் வந்து தமிழ் நிலம் தமிழ் பண்ணை வேளாண் சுற்றுலா நடுவோம். நீங்கள் இப்போ பின்னாடி பார்க்குறீங்கல்ல, இந்த மரங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது அடி எழுபது எழுபது அடி வரைக்கும் உயரங்கள் போயிருக்கு. இதில் வந்து நிறைய மரங்கள் நீங்கள் பார்க்குறீங்க. வேங்கை இருக்குது, செம்மரம் இருக்குது, ரோஸ்வுட் இருக்குது, இன்னும் ஒரு டிம்பர் மரங்களே பதினைந்து இருபது வகையான மரங்கள் இருக்குது. அதுக்கு கீழே வந்து நீங்கள் பார்க்க மிளகு கொடி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம், ஸ்பைசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்து இடைவெளி இருக்கிற இடத்தெல்லாம் நம்ம மரங்கள் நட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கெங்கே இடைவெளி இருக்கோ அங்கெல்லாம் மரங்கள் நட்டுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாரும் சொல்லுவாங்க இடைவெளி ஒரு பதினஞ்சு அடி இருபது அடின்றது, அதை பொய் பொய்ச்சு காமிச்சிருக்கோம். இங்கே வந்து மரங்களுக்கு ஒரு ஆறு அடி அதிகபட்சம் ஏழு அடிக்கு மேலே தேவையே இல்லை மரங்கள். ஏன்னா காடுகளில் ஐயா சொல்லுவார் அடிக்கடி, காடுகளில் யாரும் டேப் வச்சு அளந்தெல்லாம் மரம் வைக்கிறது கிடையாது. காடுகளில் தானாக தான் மரங்கள் உருவாகுது. பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு மரங்களும் ஒன்றா இருந்தாலும் ரெண்டு மரங்களும் வலிவாகவும் தடுமனாகவும் இருக்குது. அதை தான் இங்கேயும் நம்ம மேய்ப்பிச்சு காமிச்சிருக்கோம். ஆக காடுகள் மரங்களுக்கு பதிலாக காடுகளை உருவாக்கினா நமக்கு அதுலேருந்து மரங்கள் டிம்பரும் கிடைக்கும், நமக்கான உணவும் கிடைக்கும். இதுதான் ஐயா நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இப்போ வந்து கடந்த மூன்றுன்னு சொன்னேன் இல்லையா, கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக பழ மரங்களுடைய விளைச்சல் குறைஞ்சிடுச்சு. இதுக்கு அடுத்தது என்ன பார்க்க சொல்லணும்னா, இப்போ வந்து அதுக்கும் ஐயா சொல்லியிருக்கார். ஐயா வந்து ஐயா தொடாத துறையே கிடையாது வேளாண்மையில். அவர் முதல்ல சொல்லுவார், நீ பண்ணையை வந்து வெறும் பண்ணை ஒரு உணவு விளையிற இடமா மட்டும் இருக்கக்கூடாது, அது ஒரு வகுப்பறையாகவும் இருக்கணும். அதாவது வரவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற, வேளாண்மையை சொல்லி கொடுக்குற ஒரு வகுப்பறையாகவும் இருக்கணும். அது மட்டும் இருக்கக்கூடாது. வகுப்பறைனா அது ஒரு பெரிய அதோட வந்து பெரிய இதுவாகிடும். அது அதை வந்து ஒரு அனுபவிக்கிற இடமாவும் இருக்கணும், என்ஜாய்மெண்ட் பண்ணுற இடமாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். அதுதான் வந்து வேளாண் சுற்றுலான்னு இப்போ அக்ரி டூரிசம்னு இப்போ நம்ம தொடங்கியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நான் தொடங்கிட்டேங்க. அதாவது பள்ளி பிள்ளைகளுக்கு வருவாங்க, காலையிலேருந்து மாலை வரைக்கும் இருப்பாங்க.
இந்த ப பண்ணையை பற்றிய கல்வி, அதாவது இதெல்லாம் என்ன மரம், இங்கே என்ன விளையுது, மூலிகைகள் என்ன இருக்குது, பழங்கள் என்ன இருக்குது, காய்கள் என்ன இருக்குது, இது மாதிரி நம்ம அவங்களுக்கு அந்த க வேளாண் கல்வியை சொல்லி தந்தோம். இப்போ வந்து ஒரு கடந்த மூன்று ஆண்டில் வணிக ரீதியாகவே வேளாண் சுற்றுலாவை நம்ம இது பண்ணியிருக்கோம். இப்போ பண்ணையில் சுற்றி சாலை அமைச்சிருக்கிறோம். அந்த சாலையில் மாட்டு வண்டியில் பண்ண பிள்ளைகளையும் வர பார்வையாளர்களையும் கூட்டின்னு போகிறோம். டிராக்டர்லேயும் கூட்டின்னு போகிறோம். டிராக்டரில் ஒரு பதினஞ்சு இருபது பேர் உட்கார்ற மாதிரி ட்ரெய்லர் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து உட்கார வச்சு கூட்டின்னு போகிறோம். அதுக்கப்புறம் நடக்க வச்சியும் கூட்டின்னு போகிறோம். குதிரை வண்டி இருக்குது, குதிரை வண்டியிலையும் கூட்டின்னு போகிறோம். அப்புறம் வந்து நிறைய இங்கே வந்து மண் <clears throat> சேற்றுக்குளியல்னு ஒன்று, ஒரு இடத்த சேராக்கி அதில் வந்து ஏர் ஓட்ட கற்று தரோம். ஏர் ஓட்டுற இடத்துல நடவு நடவும் கற்று தரோம். மற்ற இடங்கள்ல வேளாண் அந்த தொழில்நுட்பங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சொல்லித்தரோம். மூடாக்கு போடுறது எப்படி, விதை ஊன்றது எப்படி, களை எடுக்கிறது எப்படி, தண்ணி பாய்ச்சறது எப்படி, இதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கும் பார்வையாளருக்கும் வரவங்களுக்கும் சொல்லித்தரோம். வேளாண்மை மட்டும் இல்லை, வேளாண் கல்வியும் அதோட கூடிய ஒரு சுற்றுலாவும் இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து மழைக்கு ம ஒரு மழை பெய்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ஊஞ்சல் ஆடி மழையில் நனைஞ்சிக்கின்னு ஊஞ்சல் ஆடிக்கின்னு அனுபவிக்கலாம். பம்ப் செட் இருக்குது, பம்ப் செட்டில் குளிக்கலாம். நீச்சல் குளம் இருக்குது, அதில் குளிக்கலாம். இது மாதிரியான சில சில என்ஜாய்மெண்ட்டுகள், அனுபவிப்புகள், துய்ப்புகளை வச்சுருக்கிறோம். பானையில் ஒரு உருடி ஏறி மாதிரி பண்ணி உருடி அடிக்கிறது, கோலி, ஏன்னாக்கா நம்ம பசங்களுக்கு கோலி அடிக்கிறதுக்கு கற்று மறந்து போயிட்டாங்க, கோலி அடிக்க கற்று தரோம். பம்பரம் அதுவும் மறந்துட்டாங்க, பம்பரம்னா எப்படின்னே தெரில, அந்த கயிறு சுத்த கூட தெரியல, அதெல்லாம் சொல்லித்தரோம். அந்த கிட்டி புல், இது மாதிரி பல்லாங்குழி, இந்த பழைய நம்ம பாரம்பரிய விளையாட்டுகள் எல்லாம் அவங்களுக்கு காமிக்கிறோம், சொல்லித்தரோம். இதுதான் வேளாண் சுற்றுலா. வேளாண் கல்வியோட கூடிய சுற்றுலாவை கடந்த மூன்று ஆண்டாக வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கோம். இப்போ வந்து என்னுடைய பண்ணை பழைய பண்ணை வருமானத்தை விட இந்த வேளாண் சுற்றுலாவில் ஒரு கணிசமான முன்ன அதை விட அதிகமான வருமானம் கிடைக்குது. எதிர்காலத்தில் உள்ள குடில்கள்லாம் கட்டலான்னு இருக்கும். அது வந்து விரும்புகிறவங்க இங்கேயே ஒரு நாள் ரெண்டு நாள் இது மாதிரி தங்கி இந்த இயற்கை சூழலை அனுபவிக்கலாம். உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து காற்று தூய்மையாக இருக்குது, தண்ணி நல்லா இருக்குது, சூழல் நல்லா இருக்குது. இங்கே வந்து அந்த சூழல் கெட்டு போய் கிடக்கிற மாசடைந்த காற்றுலேருந்து தப்பிச்சு இங்கே வந்து அருமையாக பொழுதுபோக்கலாம். அதெல்லாம் அங்கே இருக்குது. அதுதான் வேளாண் சுற்றுலா. அது இப்போ நம்ம பண்ணையில் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய சென்னையிலேருந்து நிறைய ப பள்ளி பிள்ளைகள் வராங்க, நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க குழுவாக வராங்க, குடும்பங்களும் வராங்க. அவங்க குடும்பம்லாம் ஒரு ரெண்டு மூணு குடும்பம் சேர்ந்து வராங்க, ஒரு குடும்பமும் சேர்ந்து வராங்க, நண்பர்கள் குழுவாக வராங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது மற்ற இடத்துல போயிட்டு ரெசார்ட்டில் தங்கிறது, பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கிறது, அதெல்லாம் வந்து பெரிய ஆடம்பரமாக இருந்தாலும் ஆனால் இயற்கையை ரசிக்க முடியாது அங்கெல்லாம். இப்போ நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் போனால் கூட போய் வரத்தே பெரிய இதுவாக இருக்குது.
ஏன்னா வந்து போக்குவரத்து நெரிசலில் பா லோல் பட்டு லொங்கழிஞ்சின்னு வராங்க. அதெல்லாம் இங்கே வந்து இல்லாமல் இயல்பாக இயற்கையோட இயற்கை சூழலோட ஒன்றி எளிதாக நல்லா அனுபவிக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதுதான் இங்கே நடக்கிற வேளாண் சுற்றுலா. இப்போ வந்து நிறைய ப- ப- பள்ளி பிள்ளைகள் வராங்க. நூறு பேர் இரநூறு பேர், ஒரு ஒரு நாள் ஒரு நானூறு பிள்ளைகளே வந்தாங்க ஒரு பண்ணி பள்ளி பள்ளியிலேருந்து. அவங்களுக்கு வந்து காலையில் அவங்க வந்த உடனே ஒரு இது கொடுக்குறோம், welcome ட்ரிங்க்னு சொல்லுவாங்கள்ல, இளநீரோ பழச்சாறுகளோ அது மாதிரி தரோம். அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ், முறுக்கு, ஓட்டை வடை, இது மாதிரி கடல கடலை உருண்டை அது மாதிரி தரோம். அப்புறம் வந்து மதிய உணவு, இயற்கை உணவு தரோம். மாலையில் தேநீர் வந்து சுக்கு காப்பி அது மாதிரிலாம் தரோம். இதெல்லாம் அது எல்லாத்தையும் அவங்களுடைய அவங்க விருப்பப்படி எல்லாமே பண்ணுறோம். ஒரு பிள்ளைகளுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்குகிறோம். குழுவாக வராங்க, இப்போ நிறுவனங்கள் வராங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வாங்குகிறோம் ஒருவருக்கு. இது மாதிரி நல்ல இதுக்கு வந்து இந்த வேளாண் சுற்றுலாவுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. பண்ணையாளர்கள் இதில் வந்து வரணும். அதுக்காக ஒரு அமைப்பை தொடங்கியிருக்கோம். இப்போ தமிழ்நாடு முழுவதும் இந்த வேளாண் சுற்றுலாவை அக்ரி டூரிசத்தை பரவலாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு அமைப்பை இப்போ தொடங்கி அது நல்லா இப்போ ஒரு நானூறு ஐநூறு பேர் சேர்ந்துருக்காங்க. இப்போ தமிழ்நாடு என்ன ஒரு ரெண்டு மூணு ஆண்டில் தமிழ்நாட்டில் வேளாண் சுற்றுலா நல்ல நிலைக்கு வந்துடும்.